வணக்கம் சொந்தங்களே, இன்றைக்கி நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா Ashok Leyland ஆறு வீல் டிப்பர் லாரி சேல்ஸ்க்கு வந்திருக்கு. வண்டி பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினொன்று மாடலுங்க, அஞ்சாவது ஓனர் வண்டி. டயர் பார்த்தீங்கன்னா ஃப்ரண்ட் எழுபது பர்சன்டேஜ் கண்டிஷனில் இருக்குது, பேக் முப்பது பர்சன்டேஜ் கண்டிஷனில் இருக்குது. பாடி கேபின்லாம் தெளிவாக இருக்கிறத சொல்லியிருக்காங்க. டபுள் சேஸ் வருங்க. டிஎன் இருபத்தி எட்டு ரெஜிஸ்ட்ரேஷன். வண்டிக்கு புக்கு கையில் இருக்குது. இன்சூரன்ஸ் போட்டு தந்துடுறத சொல்லியிருக்காங்க. டேக்ஸ் கரண்ட்டில் இருக்குங்க. எஃப்சியும் பண்ணி கொடுத்துறதா சொல்லியிருக்காங்க. நம்ம சேனலில் உங்களுடைய கமர்ஷியல் வெஹிக்கல்ஸை சேல் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனல் ரிப்போர்ட் பேஜில் என்னுடைய கான்டாக்ட் நம்பர் இருக்குது. நீங்கள் என்ன நேரடியாக தொடர்பு கொண்டு உங்களுடைய கமர்ஷியல் வெஹிக்கல்ஸை நம்ம சேனலில் சேல் பண்ணிக்கலாம். வண்டி இருக்கக்கூடிய லொக்கேஷன்னு பார்த்தீங்கன்னா நாமக்கல்லில் தாங்க இருக்குது. விலைன்னு பார்க்கும்போது பதினோரு லட்சம் ரூபாய் சொல்லியிருக்காங்க. இந்த விலையுமே நேரில் வந்து பேசும்போது அனுசரித்து தரப்படும் தாங்க ஓனர் சொல்லியிருக்காரு. டிஸ்கிரிப்ஷனில் ஓனருடைய கான்டாக்ட் நம்பர் தந்திருக்கேன். தேவைப்படும் நண்பர்கள் கான்டாக்ட் பண்ணி நேரில் போய் ஓட்டி பார்த்து வண்டி எடுங்க. புக்கு பேப்பர்லாம் கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணி பார்த்துக்குங்க. ரொம்ப லாங்கில் இருந்து போகிறீங்க அப்படின்னா அதிக அமௌண்ட் போட்டு அட்வான்ஸ் போட வேணாம். மினிமம் அமௌண்ட்டுக்கு அட்வான்ஸ் போட்டால் போதும். உங்கள் நண்பர்கள் யாராவது Ashok Leyland ஆறு வீல் டிப்பர் லாரி கேட்டிருந்தால் அவங்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள், யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.